ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம ஒரு தன்னம்பிக்கை ஸ்டோரியை பார்க்க போறோம். அதாவது வாழ்க்கையில வந்து நிறைய பேர் வந்து எவ்வளவு வாய்ப்பு கிடைச்சாலும் வாய்ப்பை பயன்படுத்தாம உட்காந்துட்டே இருப்பாங்க. எனக்கு எதுவுமே கிடைக்கலன்னு சொல்லுவாங்க. காலத்தையும் நேரத்தையும் வீணாக்கிக்கிட்டு மற்றவங்களை குறை சொல்லிட்டே இருப்பாங்க இல்லையா? இப்படிப்பட்ட மக்கள் மத்தியில வந்து ஒரு பதிமூன்று வயது சிறுவன் அவனுடைய வாழ்க்கையில அவன் பார்த்தது எல்லாமே ஏழ்மை, பசி, இந்த மாதிரி ரொம்ப போராட்டங்கள் தான் சந்திச்சிட்டு இருக்கான். அப்படிப்பட்ட ஒரு பதிமூணு வயது சிறுவன் வந்து ஒரு நாடக கோட்டைக்கு முன்னாடி வந்து பசியால அப்படியே மயங்கி கிடக்குறான். அப்போ ஒரு பணக்காரர் தன்னுடைய குதிரையை கொண்டு வர்றாரு. அவர் நாடகம் பார்க்க போறதுக்கு முன்னாடி இந்த பண இந்த சிறுவன்கிட்ட வந்து, தம்பி இந்த குதிரையெல்லாம் பார்த்துக்கோ, இந்த குதிரையெல்லாம் அடிக்கடி காணாம போகுது, நான் நாடகம் பார்த்துட்டு வரும்போது உனக்கு பணம் தரேன்ப்பா, பத்திரமா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறாரு. பசியால வாடிக்கிட்டு இருக்க அந்த பையனுக்கு வந்து இப்படி ஒரு வாய்ப்பா அப்படின்னு ரொம்ப உற்சாகமாயிட்டான். அந்த குதிரையை வந்து நல்லா கிளீன் பண்ணி சுத்தப்படுத்தி அந்த லாடங்கள்லாம் கிளீன் பண்ணி நல்லா பாக்குறதுக்கு பளபளப்பா வச்சிருக்கிறான் அந்த குதிரையை. இவன் நாடகம் முடிஞ்சிட்டு அந்த பணக்காரர் வந்து வந்து பாக்குறாரு, இது நம்ம குதிரை தானா, இவ்வளவு கிளீனா இவ்வளவு சுத்தமா இருக்கே அப்படின்னு ஆச்சரியப்பட்டு போய் அந்த பையனை தோளை தட்டி கொடுத்து, அந்த பையன் என்ன நினைச்சிருக்கிறான், ஏதோ சில்லற காசு தருவாங்க அப்படின்னு நினைச்சிருந்திருக்கான். இவர் வந்து பணம் கையில நீட்டுறாரு. ஆகா, சில்லற காசு கிடைக்கும்னு நினைச்ச இடத்துல வந்து நம்மளுக்கு பணம் கிடைக்குது அப்படின்னு ரொம்ப உற்சாகமாகி அவருக்கு நன்றி சொல்றான். அப்ப இதையே நம்ம வந்து தொழிலாவே பண்ணிக்கலாங்கிற ஒரு எண்ணம் அப்போ உருவாகுது. இந்த வாய்ப்பை வந்து சரியா பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிறான். மறுநாள் காலையில அங்க அந்த நாடகம் பார்க்க வர்றவங்க எல்லாருமே இந்த பையன்கிட்ட தன்னோட குதிரையை வந்து ஒப்படைச்சிட்டு போயிடுறாங்க. இந்த பையனும் அந்த குதிரையெல்லாம் நல்லா சுத்தமா கழுவி கிளீன் பண்ணி ரெடி பண்ணிட்டு அந்த இடத்தையும் நல்லா கிளீன் பண்ணி சுத்தமா வச்சிருக்கிறான். வர்றவங்க எல்லாம் இவனை பாராட்டிட்டு இவனுக்கு வந்து பணம் கொடுத்துட்டு போறாங்க. இப்படியே போயிட்டு இருக்கு. இந்த தொழில் வந்து நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுது. அப்போ இந்த தொழிலுக்காக உதவிக்கு நிறைய வேலையாட்கள்லாம் அமர்த்தி இந்த தொழிலை வந்து ரொம்ப விரிவுபடுத்துறான். நல்ல பணம் காசு நிறைய சம்பாதிக்கிறான். சம்பாதிச்சுட்டு இருக்கிறவனுக்கு இவனுக்கு ஒண்ணு தோணுது, நம்ம இந்த நாடகக்கோட்டை முன்னாடி இருந்துட்டு இந்த குதிரை நாடகத்தை பார்த்துட்டு இருக்கோமே, ஒரு நாள் நாடகக்கோட்டை உள்ள போய் அந்த நாடகத்தை நம்ம கவனிக்கலாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறான். உள்ள போயிட்டு அந்த நாடகத்தெல்லாம் கவனிச்சுட்டு இருந்த இவனுக்கு இவனுக்குள்ள ஒரு உள்ள உணர்வு தோன்றி இவனே அந்த நாடகக்கோட்டையில நடக்கிற நாடகத்துக்கு சில கதைகள் எழுதி அந்த கதைகளை வந்து மிகப்பெரிய வெற்றி ஆகுது. உலகத்துடைய மிகப்பெரிய ஒரு இலக்கிய மாமேதையா ஆயிட்டாரு. யாரு தெரியுமா? அவர் தான் இப்பவும் போற்றப்படுகின்ற இலக்கிய மாமேதை ஷேக்ஸ்பியர் அவர்கள். இவர் தான் குதிரை லாடத்திலிருந்து ஒரு குபேரனா ஆனக்கூடிய ஒரு கதைக்கு வந்து ஒரு முன்னோடியா இருக்கிறார். இது எதுக்கு சொல்ல வரேன்னா, வாய்ப்புகள் எப்ப கிடைக்கும்னு நமக்கு தெரியாது. ஆனா எல்லாத்துக்கும் தயாரா இருந்தோம்னா நம்மளுக்கு கிடை வாய்ப்பு கிடைக்கும் போது நம்ம அதை கரெக்டா பயன்படுத்தி வாழ்க்கையில வந்து முன்னேற முடியும். நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, வீடியோ லைக் பண்ணுங்க, கமெண்ட் செக்ஷன்ல வந்து உங்க கமெண்ட்ல பதிவிடுங்க. Thank you friends.